லா இலாஹ இல்லல்லாஹ். நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹ்வின் திருநாமத்தால் ஆரம்பம் செய்கிறேன். அன்புக்குரிய பெரியவர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு மனிதன் இந்த உலகத்தை விட்டு மறு உலக பயணம் மேற்ப மேற்கொள்கிற போது அந்த நிலைகளெல்லாம் எப்படி இருக்கும் என்பதை விளக்கி சொன்னார்கள். ஒரு மனிதன் இந்த உலகம் நான்கு உலகங்களோடு அவருடைய வாழ்க்கையினுடைய தொடர்பு இருந்து கொண்டிருக்கிறது. ஒன்று தாயினுடைய கருவறை, மற்றொன்று இந்த உலகம், மூன்றாவது கபருடைய வாழ்க்கை, நாலாவது நிரந்தரமான ஒரு வாழ்க்கை. நான்கு உலகத்தோடு மனிதனுடைய வாழ்க்கை சம்பந்தப்பட்டிருக்கிறது. கருவறையிலும் மனிதன் வாழ்கிறான். வாழ்க்கையுடைய காலமும் நிர்ணயம் செய்யப்பட்டிருக்கிறது. பத்து மாதங்கள் என்று நிர்ணயம் செய்யப்பட்டிருக்கிறது. எனவே கருவறையிலும் மனிதனுடைய வாழ்க்கை இருக்கிறது. அந்த வாழ்க்கையுடைய காலமும் நிர்ணயம் செய்யப்பட்டிருக்கிறது. கருவறையிலிருந்து மனிதன் வெளியே இந்த உலகத்திற்கு வருகிறான். இந்த உலகத்திலும் மனிதனுடைய வாழ்க்கை இருக்கிறது. அந்த வாழ்க்கையுடைய காலமும் நிர்ணயம் செய்யப்பட்டிருக்கிறது. எத்தனை காலம் இந்த உலகத்திலே வாழ்கிறான்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள், என்னுடைய உம்மத்தவர்களுடைய வாழ்நாள் காலம் அறுபதற்கும் எழுபதற்கும் மத்தியில் என்று சொன்னார்கள். விதிவிலக்காக சில மனிதர்கள் நூறு வருடங்கள் நூற்றி இருபது வருடங்கள் வரையிலும் வாழலாம், அது வேறு விஷயம். எனவே இந்த உலகத்தினுடைய வாழ்க்கை இருக்கிறது, இந்த வாழ்க்கையினுடைய காலமும் நிர்ணயம் செய்யப்பட்டிருக்கிறது. இதை முடித்துவிட்டு மனிதன் கபருக்கு செல்கிறான். கபரிலேயும் வாழ்க்கை இருக்கிறது. கபரிலும் மனிதன் வாழ்கிறான் என்றுதான் இஸ்லாம் சொல்கிறது. அந்த வாழ்க்கையினுடைய காலமும் நிர்ணயம் செய்யப்பட்டிருக்கிறது. எத்தனை காலங்கள் அது நமக்கு தெரியாது. வாழும் விதம் எப்படி அதுவும் நமக்கு தெரியாது. அதனால் தான் அதை திரை உலக வாழ்க்கை என்று சொல்லப்படுகிறது. ஆனால் வாழ்க்கை இருக்கிறது, கபரிலும் வாழ்க்கை இருக்கத்தான் செய்கிறது. ஒரு உதாரணம் சொல்லலாம். ஒரு மனிதன் தூங்கி கொண்டிருக்கிறான். தூக்கத்தில் கனவு காணுகிறான். அந்த கனவில் இன்பமும் அனுபவிக்கிறான், துன்பமும் அனுபவிக்கிறான். ஒரு மனிதன் அருமையான விருந்து உபச்சாரம் செய்கிறான், அறுசுவை ஒன்றுகளை உண்கிறான், அதில் சுகம் அனுபவிக்கிறான். ஒரு பகைவன் ஒருவன் அடித்து விட்டான், அந்த வேதனையும் அவன் அனுபவிக்கிறான். எனவே அந்த கனவுலகத்தில் வேதனையும் அனுபவிக்கிறான், இன்பமும் அனுபவிக்கிறான். பக்கத்தில் இருக்கிற மனிதனுக்கு தெரியுமா என்றால் ஒரு துளி அளவு கூட தெரியாது.
ஏனென்றால் இந்த பக்கத்தில் இருக்கிற மனிதனுடைய உலகம் வேறு, அவன் காணுகிற அந்த உலகம் வேறு. எனவே அந்த உலகத்தில் அவன் அனுபவிக்கிற அந்த நிலைகளெல்லாம் மற்றவர்களுக்கு அது தெரியாது. அது திரை உலகம், திரையிட்டு மறைக்கப்பட்டிருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அங்கே என்ன நடக்கிறது, கபரில் என்ன நடக்கிறது, அந்த வாழ்க்கையுடைய விதம் என்ன என்பதை அல்லாஹ்விடத்தில் துஆ செய்து உங்களுக்கு காட்ட நான் நினைத்திருப்பேன். ஆனால் மனிதன் இறந்து போனால் கபரில் அடக்கம் செய்வதை விட்டு விட்டு விடுவீர்கள் விட்டு விடுவீர்கள் பயந்து போய். பெருமானார் அவர்கள் சொன்னார்கள், ஒரு மனிதன் இறந்து சந்துக்கள் வைத்து கொண்டு செல்லப்படுகிற போது நல்ல மையத்தாக இருந்தால் என்னை சீக்கிரமாக கொண்டு செல்லுங்கள், சீக்கிரமாக கொண்டு செல்லுங்கள் என்று சத்தம் போடுகிறது, சத்தமிடுகிறது. தீய மையத்தாக இருந்தால் என்னை எங்கே கொண்டு செல்கிறீர்கள், என்னை எங்கே கொண்டு செல்கிறீர்கள் என்று அபயக்குரல் எழுப்புகிறது. மனிதன் அந்த மையத்தை எழுப்பக்கூடிய இந்த குரலை உலகத்தில் உள்ள அத்தனை வஸ்துக்களும் கேட்கிறது, அத்தனை ஜீவராசிகளும் கேட்கிறது, மனிதன் ஜின்னை தவிர என்று பெருமானார் சொன்னார். மனிதனுக்கும் ஜின்களுக்கும் அந்த குரலை கேட்பதற்கு முடியும். அப்படி கேட்டால் எந்த மையத்தையும் அடக்க முடியாமல் பயந்து விட்டு விடுவான். அதனால் மனித வர்க்கம் ஜின் வர்க்கத்தை தவிர வேறு எல்லாமும் கேட்கும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். எனவே மண்ணறையிலும் வாழ்க்கை இருக்கிறது. இன்னும் சொல்லப்பா அடுத்து கேள்வி கணக்குக்கு பின்னால் நிரந்தரமான ஒரு வாழ்க்கை என்று ஒரு இருக்கிறது. இப்படி நான்கு உலகத்தோடு மனிதனுடைய வாழ்க்கை சம்பந்தப்பட்டிருக்கிறது. மனிதன் அனுபவிக்கக்கூடிய வேதனை என்பது மூன்று ஸ்தலங்களில் இருக்கிறது. ஒன்று இந்த உலகம். இந்த உலகத்தில் மனிதனுடைய உடல் எடுப்பாக இருக்கும், உயிர் மறைவாக இருக்கும். ஒரு மனிதன் இந்த உலகத்தில் வேதனை அனுபவிக்கிறான் என்றால் உடல் மூலமாகத்தான் அனுபவிப்பான். வேகமாக ஒரு மனிதன் அழிக்கிறான் என்றால் உடலில் தான் அழிவிடும். அதன் மூலம் உயிர் வேதனையை அனுபவிக்குமே தவிர நேரடியாக இந்த உலகத்தில் அனுபவிப்பது உடல்தான். உடல் எடுப்பாக இருக்கும், உயிர் மறைந்து போயிருக்கும். மண்ணறை வாழ்க்கை என்பது கபருடைய வாழ்க்கையில் உயிர் எடுப்பாக இருக்கும், உடல் மறைந்து போயிருக்கும். உயிருக்கு அங்கு வேதனை தரப்படும், உடலுக்கு அல்ல. உடல் மண்ணோடு மண்ணாக மக்கி போய்விடும். உயிர் வேதனையை அனுபவித்துக் கொண்டிருக்கும், அங்கே உயிர் எடுப்பாக இருக்கும். மறுமை என்று வருகிற போது உடலும் எடுப்பாக இருக்கும், உயிரும் எடுப்பாக இருக்கும். இரண்டுக்கும் அங்கே வேதனை உண்டு. உயிருக்கும் வேதனை உண்டு, உடலுக்கும் வேதனை உண்டு. இப்படி வேதனை அனுபவிக்கக்கூடிய மூன்று ஸ்தலங்கள் இருக்கிறது. எனவே மொத்தத்தில் மனிதனுடைய வாழ்க்கை என்பது மண்ணறை கபருடைய வாழ்க்கை வாழ்க்கை தான். அங்கேயே மனிதன் வாழ்கிறான் என்பதை நாம் மனதிலே கொள்ள வேண்டும்.
கபருடைய வாழ்க்கையுடைய நிலைகளெல்லாம் இப்படி இருக்கிறது என்று வருகிற போது அதற்கு பின்னாலும் பல நிலைகள் இருக்கிறது. கேள்வி கணக்கு இருக்கிறது, சிராத்து முஸ்தகீம் பாலத்தில் நடப்பது இருக்கிறது, தராசு தட்டில் வைத்து அமல்கள் எடுக்கப்படுவது என்பது இருக்கிறது, அதன் பிறகு நரகம் இருக்கிறது, சொர்க்கம் இருக்கிறது, இத்தனை நிலைகளும் இருக்கிறது. கலவியுடைய உலக வாழ்க்கையே மனிதனுக்கு இப்படி இருக்கிறது என்று வைத்துக் கொண்டால் அதற்கு பின்னால் உள்ள இந்த நிலைகளெல்லாம் இருக்கிறது, அதை மனிதன் சிந்திக்க வேண்டாமா என்பதை குறித்து நமக்கு இங்கே சொல்லப்படுகிறது. எனவே மனிதன் மரணித்ததற்கு பிறகு மறு உலக பயணத்தை மேற்கொள்கிற போது இத்தனை நிலைகளும் இருக்கிறது. அத்தனை நிலைகளை மனிதன் சிந்தித்து பார்த்து இந்த உலகத்திலே வாழ வேண்டும். இந்த உலகம் என்பதுதான், இந்த உலகத்திலே தான் மனிதன் அமல்கள் செய்ய முடியும். அமல்கள் செய்யக்கூடிய இடம் இதுதான். நாளை மறுமையில் அவர்களுக்கான கூலி வழங்கப்படக்கூடிய இடம். எனவே இந்த உலகத்தை நாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதற்காக வேண்டித்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுருக்கமாக சொன்னார்கள், மரணத்திற்கு முன்னால் இந்த ஜீவியத்தை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித் தந்தார்கள். அடுத்த ஹதீஸுடைய விளக்கத்தை இன்ஷா அல்லாஹு தஆலா நாளை தினம் பார்க்கலாம். அல்லாஹு தஆலா அனைவருக்கும் நல்லருள் பாலிப்பார். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஹம்தன் யுஆஃபி நிஅமஹு வ யுகாஃபி மஸீதா. வாஃபி அன்னா யா கரீம் யா ரஹீம் யா அல்லாஹ். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் வ பாரிக் வ சல்லிம் அலைஹி. அல்லாஹும்ம அக்ஃபிர் லனா துனூபனா வ கதாயானா குல்லஹா யா ரப்பல் ஆலமீன். அல்லாஹும்ம அஹ்சின் ஆகிபத்தனா ஃபில் உமூரி குல்லிஹா வ அஜிர்னா மின் கிஸி துன்யா وعذاب الآخرة توفنا مسلمين والحقنا بالصالحين. ونصلي على النبي المصطفى محمد وعلى آله وصحبه أجمعين برحمتك يا أرحم الراحمين. والحمد لله رب العالمين.